கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை. இன்றைய வேத தியானம் அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 5வது வசனம். அப்படியே பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணினார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாங்கள் அநேக வாக்குத்தத்தங்களை பெற்றிருக்கிறோம். ஆனால் அநேக வாக்குத்தத்தங்கள் இன்றும் நம்முடைய வாழ்க்கையிலே நிஜமாக மாறவில்லை. பிரியமானவர்களே, ஒரு சத்தியத்தை இப்படி பாருங்களேன். ஒரு கோழி தன் முட்டைகளை அடைக்காத்து உலகத்தில் இருந்து வரக்கூடிய எல்லா தீமைக்கும் அந்த முட்டைகளை பாதுகாத்து அந்த உஷ்ணத்தை கொடுத்து குஞ்சுகள் வெளிப்படும் வரை பொறுமையாய் காத்திருக்கிறது. அதே போலதான் பேதுரு சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருக்கையிலே சபை ஊக்கமாக ஜெபிக்கிறது என்று நாங்கள் பார்க்கிறோம். அந்த ஊக்கமான ஜெபம் தேவ தூதனை அந்த சிறைச்சாலைக்கு கொண்டு வந்தது. பேதுருவின் சங்கிலிகள் எல்லாம் கலன்று விழுந்தது. அதே போல தேவ தூதன் கதவுகள் எல்லாம் திறக்கப்பட பேதுருவை வெளியே கொண்டு வந்து விட்டான் என்று நாங்கள் பார்க்கிறோம். உங்களுடைய இடைவிடாத ஜெபம், ஊக்கமான ஜெபம் உங்களுடைய வாக்குத்தத்தத்தை நிஜமாய் உங்களுடைய வாழ்க்கையிலே அது மாற்றப்பட போகிறது. பிரியமானவர்களே, கோழிக்கே தன் முட்டைகளை குறித்து இவ்வளவு கவனம் இருந்தால் தேவனிடத்திலிருந்து வாக்குத்தத்தத்தை பெற்றவர்கள் நாங்கள். எங்களுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து எப்படி நாங்கள் அசதியாயிருப்பது? பாருங்கள், வேதத்திலே எலியா தீர்க்கதரிசி ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை பற்றி கொண்டு கர்மேல் பர்வதத்தின் சிகரத்தின் மேலே ஏறி தரையிலே பணிந்து தன் முழங்காலில் பட குனிந்து ஜெபிக்கிறதை நீங்க பாக்குறீங்க. மழை வரும் வரை அந்த இடத்துல அவன் அந்த ஜெபத்திலே தரித்திருந்ததை நீங்க பாக்குறீங்க. எலியா வாக்குத்தத்தத்தை பற்றி கொண்டு 7 தரம் தன்னுடைய ஊழியக்காரனை போய் பார் என்று அனுப்புகிற நேரத்திலே, 7ஆம் தரம் அவனுடைய ஊழியக்காரனை அனுப்புகிற நேரத்திலே கையளவு மேகம் அந்த இடத்துல வெளிப்பட்டது. அந்த ஜெயதுனியில மழை உம்மை தடை செய்யாதபடிக்கு ரதத்தை பூட்டி போய்விடும் என்று சொல்லின்றான். Praise the Lord. பிரியமானவர்களே, இன்று நீங்க ஜெபத்திலே ஒரு தீர்மானத்தை எடுத்து கர்த்தருடைய சமூகத்திலே நிற்கும் பொழுது சத்துரு உங்கள் வாழ்க்கையை விட்டு தூர போய் விடுவான். ஏனென்றால் உங்களுடைய இடைவிடாத ஜெபம் உங்க வாழ்க்கையிலே வாக்குத்தத்தத்தை நிஜமாக மாற்றப் போகிறது. பிரியமானவர்களே, லூக்கா 18 சொல்லுகிறது போல நம்முடைய தேவன் வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவராயிற்றே. பிரியமானவர்களே, நீதிமானுடைய ஜெபம் மிகவும் பலனுள்ளதா இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு உங்களை நேசிக்கிறார். இன்று உங்களுடைய வாக்குத்தத்தத்துக்காக தேவ சமூகத்தில் அடை காத்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே அதை நிறைவேற்றுவாராக. இந்த நாளிலே இந்த வேத வசனங்களோடு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு ஆசீர்வதிக்கப்படுங்கள். God bless you.